அந்த ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு மாமிசம் சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க நிறையா சாமியார் சொல்லிருக்கிறாங்களாம் போட்டுக்குங்க அந்த கறி சாப்பிடும்போது கழட்டி வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறாங்களா அதெல்லாம் தப்பு வரீங்களா வந்துடணும் சைவ சித்தாந்தத்துக்கு வந்துடணும் அதை போட்டுக்கிட்டு கழட்டிக்கிட்டு அவுத்துக்கிட்டு அதெல்லாம் கூடாது கட்டுனாக்க தாலி மாதிரி கடக்கணும் கழுத்துலேயே கட்ட அந்த கட்டை காடு போகிறவங்களும் கடக்கணும் அப்படியே உங்களை வந்து அந்த ருத்ராட்சி நல்வழிப்படுத்தும் நேர் வழி போகிறதுக்கு நல்வழிப்படுத்தும் இப்படி போகாத இப்படி போ சொல்லும் புரியுதுங்களா கறி சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாமான்ட்டு கூடாது கண்டிப்பாக போகக்கூடாது சிவபெருமான் யாருங்கய்யா அன்பு எங்கே இருக்குதோ அங்கே அவர் இருப்பார் அந்த அன்பு இருக்கிற இடத்துல நீங்கள் உள்ளார போதலாமா போகக்கூடாது தானே அப்பாவுக்கு இது ஒன்று மட்டும் பிடிக்காது பிறர் ஊருங்களை துன்படுத்தக்கூடாது புரியுதுங்களா குளிச்சு நாள் குளிச்சு நீங்கள் கோயிலுக்கு போகலாம் புரியுதுங்களா போகக்கூடாது அந்த மாதிரி ஓம் நமச்சிவாயம் நீங்கள் வந்து ஒரு ருத்ராட்சியம் போட்டிங்களாக்க அப்படியே கிடக்கணும் அஞ்சு முகம் கடைசி அப்படியே இருக்கணும் மாமி மட்டும் சாப்பிடக்கூடாது புரியுதுங்களா இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அந்த ஐயர் இப்படி சொல்கிறாங்க இந்த சாமியார் அப்படி சொல்கிறாங்க அதெல்லாம் நீ கேட்கவே கூடாது வரிங்களா சைவசி தாந்து வந்துருங்க உங்களை நல்வழிப்படுத்து உங்கள் குடும்ப மேன்மை இடம் எல்லாரும் நல்லா இருப்பீங்க கிரிவலம் வர பக்தர்களும் ஒன்று சொல்லிக்கிறேன் இந்த தண்ணி வாங்கி சாப்பிட்றீங்க இந்த பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றீங்க இந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றீங்க எல்லாமே அங்கங்க அங்கங்கே போட்டுடுறீங்க எல்லாம் தடிக்க விட்டு வலிக்கிட்டு விழுவுறாங்க ஏன் இந்த புனிதமான இடத்த இந்த மாதிரி அசிங்கம் பண்ணுறீங்க தொட்டி நிறைய கட்டி வச்சிருக்காங்க அந்த குப்பைத்தோட்டிகளை தயவு செய்து போடுங்க உங்களை தலை கூப்பி வணங்கி கேட்டுக்கிறேன் இடத்துல எச்சி துப்பிட்டு போகிறீங்க நீங்கள் எச்சி துப்பிட்டு போட்டு பின்னாடி வரீங்க மெரிச்சுட்டு வராங்க அதை மெரிச்சிட்டு அப்படியே கோயிலுக்குள்ள ஒரு போகிறாங்க தயவுசெய்து கண்ட இடத்துல துப்பாதீங்க ஒரு ஓரமா ஓரமாக விட்டு போங்க புரியுது அந்த வாழைப்பழம் சாப்பிட்றீங்க அதெல்லாம் ரோட்டு மேலே போட்டு போய் வலிக்கு விட்டு உளு உளுவாங்கலாம் உழுவ மாட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம் இந்த மாதிரிலாம் செய்ய செய்யாதீங்க எல்லாம் பக்கத்திலே இருக்குது குப்பைத்தொட்டி நிறையா நம்ம திருவண்ணாமலை மாநகராட்சி நிறையா எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க குப்பைத்தொட்டி அதில் போய் போடுங்க நிறையா நிறையா நான் என்ன சொல்கிறது நிறையா பேர் எல்லாம் அப்படியே தான் தெரிஞ்சவங்களும் அதான் பண்றீங்க தெரியாதீங்களும் அப்படி தான் எல்லாம் ரோட்லேயே தான் போட்டு போகிறீங்க நீங்கள் கிரிவலம் மரண நாள் வந்து பாருங்கள் எப்படியெல்லாம் இந்த புனிதமான இடம் எப்படி எல்லாம் அசிங்கப்பட்டு கிடக்குது பாருங்கள் தயவுசெய்து பொதுமக்கள் கிரிவலம் வரீங்களா தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க கவர்மெண்ட்டுக்கு ஆ அந்த கூட்டுறவங்களும் தானே எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் கூட்டுறாங்க தெரியுமா பாவம் தானே அவங்களாம் அவங்க சம்பளம் வாங்குறாங்க இல்லைன்னு சொல்ல அந்த துப்புரவு தொழிலாளர்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் கூட்டி அள்ளி போடுறாங்க நீங்கள் குப்பைத்தூட்டில் போட்டாக்க அவங்களும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும்ல துப்புரவு தொழிலாளர் அவங்களும் மனசு நம்மளை மாதிரி சரியா இந்த மாதிரிலாம் இனிமேல் செய்யாதீங்க இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு தயவுசு நீங்களும் உதவி செய்யுங்க மாதம் அமாவாசைக்கும் கிரிவலை வரேன் பௌர்ணமிக்கும் கிரிவலை வரேன் வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வனவிலங்கு இருக்குது பார்த்திங்களா குரங்கு இருக்குது இருக்குது மற்ற ஜீவராசிகளாக இருக்குது தண்ணி இல்லாத ரொம்ப தவிக்குதையா இப்போ கிரிவல பாதையில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்களா அந்த குரங்கு என்ன பண்ணுறது அந்த பாட்டில் பிடிக்கிட்டு போய் அந்த தண்ணியை குடிக்குது இப்போ இப்போ பார்த்துட்டு வரேன் புரோட்டாசியன் இன்றைக்கி ஒன்று இந்த பவுடர் பார்த்துக்கிட்டு வரேன் ஒருத்தர் வந்து டப்பாவில் ஒரு மானுக்கு தண்ணி இருக்காரு அது கொடை கொடக்குன்னு குடிக்குது தயவுசெய்து நல் உள்ளம் படைச்சவங்க இந்த கிரிவல பாதையில் கொஞ்சம் தண்ணி தொட்டி கட்டி வைங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க குடும்பம் எல்லாம் நல்லாயிருக்கும் வசதி பய படிச்சிங்க செய்யலாம் நீங்கள் ஏதோ நல்லூலம் படிச்சீங்க செஞ்சு கொடுங்க இந்த தண்ணி தாகங்கிறது ரொம்ப கொடுமையானது இந்த தண்ணி தாகங்கிறது ரொம்ப கொடுமையானது அதெல்லாம் அந்த வனவிலங்கு குடித்து தாகம் தீரட்டும் ஏதாவது நல்லூலம் படித்தீங்க அதை தயவு செய்து தண்ணி தான் வேணும் இப்போல்லாம் வெயில் மழை காலங்கிறாங்க வெயிலாக தான் அடிக்குது பாவம் தண்ணி தண்ணி தாங்க நம்மளே தண்ணி காசு போட்டு குடிக்கிறோம் அது எங்கே போவோம் ஐயா பாவம் தானே இதை பார்த்து கொஞ்சம் உதவி செய்யுங்க ஐயா அந்த கிரிவலை பாதையில் அன்னதானம் வந்து நிறையா பேர்த்துக்கு போடுறீங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க உங்கள் குடும்பம் எல்லாம் நல்லாயிருக்கும் வாழையடி வாழையா நீங்கள் நல்லா இருப்பீங்க அன்னதானம் போடுறீங்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை நிறையா பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க நானும் ஒரு ட்ரிப் வாங்கினேன் சாப்பாடு வாங்கி உள்ளார பார்க்குற அரிசி அரிசியாக இருக்குது ஐயா தயவுசெய்து நல்லா அதை வேக வச்சு நிறைய பேர்த்து கொடுங்க அதை சாப்பிட்டு வயிற்றுலி வந்து வேணா அண்ணாமலையாக இருக்குது தானே கெட்ட பேர் அதனால் இந்த அன்னதானம் போடுறீங்க நல்லா வெந்திருச்சா என்னன்னு பார்த்து கொஞ்சம் போடுங்க அதே மாதிரி இந்த அன்னதானம் வாங்கி சாப்பிட்றீங்க பக்கத்தில் குப்பை தொட்டி இருக்கும் அந்த குப்பை தொட்டியில் போடுங்க இந்த அன்னதானம் கொடுக்குறீங்களும் குப்பை தொட்டி பக்கமாக நின்று போ அன்னதானம் கொடுங்க இதெல்லாம் கண்ட இடத்துல போட்டு போயிட்றாங்கய்யா நீங்கள் வந்து கிரிவலத்துக்கு மறாத நாள் வந்து பாருங்கள் எப்படி எல்லாம் கிடக்குது பாருங்க ஐயா வாட அடிச்சுக்கிட்டு கிடக்குது இந்த புனிதமான மண்ணில் அவ்வளோலாம் என் வாட அடிச்சுட்டு கிடக்கணும் ஐயா இந்த அன்னதானம் போடுறீங்க இந்த குப்பை தொட்டி பக்கத்தில் நின்று போடுங்க சாப்பிட்டு அவங்க அந்த அந்த சாப்பிட்டு மீது அதில் அதில் போட்டுட்டு போயிட்டோம் இந்த பசிப்பிணிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அந்த பசி பிணியை தீக்கிறதுக்காகவே பெருமான் அவதரிச்சார் நான் வந்து பொதுவாக பேசிக்கிறேன் நிறையா பேர் காசி போகிறாங்க கைலாசம் போகிறாங்க லட்சம் கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு அங்கெல்லாம் எதுக்கு போகிறீங்க திருவண்ணாமலைக்கு வாங்க உங்களால் அந்த பணத்தை கொண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் போடுங்க அந்த அன்னதானம் சாப்பிட்றீங்க நல்லாருன்னு உங்களை வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா அந்த வாழ்த்தே உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும் அதனால் அவ்வளோ தூரம்லாம் போக வேண்டாம் இங்கே வாங்க அண்ணாமலையர்கிட்ட வாங்க இல்லை மற்ற உங்கள் இடத்துலையே கோயிலுக்குலாம் நிறையா இருக்கும் அன்னதானம் போடுங்க அந்த பசியை போக்குங்க உங்கள் வாழையடி வாழையா உங்கள் வாரிசு எல்லாரும் நல்லா இருப்பாங்க ஒவ்வொருத்தரும் வாழ்த்துறாங்க பார்த்திங்களா அந்த வாழ்த்து உங்களை வாழ வைக்கும் உங்கள் பரம்பரை பரம்பரையான்னு சொல்கிறாங்களா வாழையடி வாழையா அந்த மாதிரி கைலாசம் வேண்டாம் காசி வேண்டாம் அப்புறம் இன்னும் சொல்கிறாங்க அங்கெல்லாம் போகிறத விட்டுட்டு இங்கேயே செய்யுங்க அந்த கைலாசத்தை இங்கேயே பார்க்கலாம் அந்த காசியை இங்கே பார்க்கலாம் சரிங்களா அன்னதானம் போடுங்க இன்றைக்கி பொறுத்தவரை தான் அன்னதானத்துக்கு மீறி எதுவுமே கிடையாது பசியை போக்குங்க பசினாக்க அந்த மனிதர்கள் மட்டும் இல்லை நாய் போகுது மற்றபடி குரங்கெலாம் போகுது அந்த மாதிரி ஜீவராசிகளும் போடுங்க எறும்பு ஊறுது பாருங்க ஒரு அரை கிலோ கம்பு அப்படியே ரோட்டில் ஓரமாக விசிறிட்டு போங்க அந்த கம்பு அந்த எறும்பு சாப்பிட்டு உங்களை வாழ்த்தும் அந்த வாழ்த்து உங்களை குடும்பமே நல்லா இருக்க வைக்கும் அதனால் அன்னதானம் பண்ணுங்க அன்னதானம் பண்ணுங்க நாலு பேர்த்துக்கு பசியார சாப்பாடு போடுங்க என்னைகிட்டலாம் எதுவும் இல்லை நான் ஒரு பிச்சாண்டி தான் சரிங்களா இருக்கிறவங்க போடுங்க பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க ஒன்றும் பண்ண முடியாது புரியுதுங்களா போக்கெல்லாம் எடுத்துக்கிட்டும் போக முடியாது சரியா அதாவது எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுங்க இருக்கிறவனு சந்தோஷமாக இருந்துட்டு போட்ட ஐயா நீங்களும் சந்தோஷமாக இருங்க என்னத்தையும் எடுத்துகிட்டு போக போகிறோம் ஒன்றும் இல்லை ஜீரோ தான் போகும்போது அதாவது குடிசையில் வாழ்ந்தான்னா கோபுரத்தில் வாழ்ந்தான்னா போகும் இடம் மண்ணுக்கு தானே புரியுதாய்யா வச்சுக்கிட்டு எவ்வளோ என்ன பண்ண போறீங்க நிறையா பேர்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க வெளியே காட்டுறதில்லை போடுங்க சாப்பிட்டு சாப்பாடு போட்டு உங்களை வாழ்த்துட்டும் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை இதே தான் நிறைய பேர் போன் பண்ணுறீங்கய்யா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யணும் அப்பாவை நம்பி வாங்க திருவண்ணாமலையார் நினச்சி வாங்க உண்ணாமலைமாரி நினச்சி வாங்க எல்லாம் கை கூடும் வீடு பாதியில் நிற்குதா கல்யாணம் பாக்கியம் இல்லையா குழந்த இல்லையா படிப்பில் ஏற மாட்டுக்குதா பரீட்சையில் பாஸ் ஆகணுமா கவர்மெண்ட் வேலை வேணுமா எல்லோரும் வாங்க எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க நிறையா பேர் குறைஞ்ச பட்சம் பாருங்க லண்டன் சிங்கப்பூர் அமெரிக்காவில் இருந்து ஒரே ஒருத்தர் ஃபோன் பண்ணார் அவர் கூட சொல்கிறாரு நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்குது ஐயா ஆனால் நான் வந்து நான் அம்மாவாசைக்கு வரல நான் அங்கேயே சுற்றுறேங்க ஐயா ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அங்கேயே சொல்கிறாங்க அதனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்கய்யா நான் அங்கேயே சுற்றுறேன் எனக்கு நல்லாவுது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லோரும் வாங்க கர்நாடக ஆந்திராவில் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க ரெண்டு அம்மாவாசை தாங்க வந்தேன் பாதி வேலை நல்லா கெடுக்குதுன்னு ஏறுதுங்கய்யா வேலை வீட்டு வேலை ஏறுதுங்களாம் அப்படியே பாதியிலே கடைச்சிக்கலாம் இப்போ இந்த அம்மாவாசைக்கு வந்ததுலேருந்து நல்லா கெடுக்குன்னு ஏறுதுங்கிறாங்க கல்யாண பாக்கியமும் ஒருத்தருக்கு கூடி வந்துருச்சுங்களாம் ஒரு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணாங்க கொள்ளன பாக்கியத்துக்காரங்க தான் நீ யாரும் எனக்கு ஃபோன் பண்ணல வாங்க தொடர்ந்து வாங்க அண்ணாமலையார்கிட்ட வாங்க நிறைய பேர் காம்பன் பண்ணி என்னை திட்டுறீங்க பரவாயில்ல என்ன நீங்கள் திட்டலை அண்ணாமலையார் தான் திட்டுவீங்க அன்றைக்கி நீங்கள் வந்து புரிஞ்சிக்கிங்க உங்களுக்கு வந்து புரியதில்லை எனக்கு கொச்சப்படுத்தியெல்லாம் நிறைய பேர் திட்டுறீங்க பரவாயில்ல திட்டுங்க என்ன திட்டல அண்ணாமலையார் தான் திட்டுவீங்க சரிங்களா உங்களை நான் வாழ்த்துறேன் என்னை திட்டுறீங்க பார்த்தீங்களா நீங்கள் நல்லா இருங்க உங்களை வாழ்த்துறேன் நீங்கள் வந்து அம்மாவாசைக்கு வாங்க இல்லை பௌர்ணமிக்கு வாங்க மற்ற நாளில் கூட வாங்க என்ன பண்ணுறீங்க ராஜகோபுரத்துக்கிட்ட போங்க திருவண்ணாமலை ராஜகோபுரத்துக்கிட்டு போய் செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க ஒரே ஒரு லிட்டர் தண்ணி மட்டும் கையில் வச்சுக்கோங்க அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே போகணும் சரிங்களா யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படியே கிரிவலம் சுற்றிக்கிட்டு எல்லா கோயிலுக்கும் போகலாம் யார்ட்டையும் பேசக்கூடாது மனசுக்குள்ளேயே அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிட்டு போங்க அப்படியே ரவுண்டிங் வந்துட்டு திரும்பி இங்கே ராஜகோபுரத்துக்கு வந்து தான் உங்கள் செல்லெல்லாம் ஆன் பண்ணணும் இதே மாதிரி மூணு மாதம் நீங்கள் எப்போ வந்தாலும் சரி அமாவாசைக்கு வந்தாலும் சரி பௌர்ணமிக்கு வந்தாலும் சரி மூணு அமாவாசைக்கு இதே மாதிரி செய்யுங்க உங்கள் கடன் பிரச்சனைகள்லாம் எப்படி பஞ்சு பஞ்செல்லாம் பறக்குது பாருங்கள் அந்தளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாரு நல்ல காசு பணத்தை புழங்க கொடுப்பாரு புரியுதுங்களா ஆனால் அவர்கிட்ட நேர்மையாக இருக்கணும் மனசாட்சிக்கு தெரியும் நம்ம என்ன தப்பு பண்ணிருக்கிறோம்ட்டாங்க தப்புலாம் இருக்கக்கூடாது அவன் அப்படி இருக்கிறான் இவன் இப்படி இருக்கிறான் அந்த போட்டி போகாமல் இருக்கக்கூடாது மனசை ஒரு நிலையா படுத்தி மூணு ட்ரிப்பு சுற்றி வாங்க இதே மாதிரி ஒரு தரம் மட்டும் நீங்கள் அவர் வந்து எப்படி ஒரு பதினஞ்சாயிரம் தரம் ஆகுது அருணாச்சலாக அருணாச்சலான்னு சொல்லிடுங்க நாலஞ்சு மணி நேரம் சுற்றினீங்க இதே மூணு மாதம் என்ன ஆகுது எப்படி ஒரு ஐம்பதாயிரம் இருந்தாரோ அவரை கூட்டுறீங்க அதனால் அவர் வந்து உங்களை பிடிச்சிக்குவார் ஆனால் நேர்மையாக இருக்கணும் இதே மாதிரி செய்ங்க உங்கள் கடன் பிரச்சனைலாம் என் பட்டு புட்டா அப்படியே பறந்து போதா இல்லையான்னு பாருங்கள் இந்த டூ வீலரில் போடுறீங்க உள்ள குட்டி கொண்டாட்டி இன்னும் யார் எல்லாம் ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு பேர் ஒரே வண்டியில் பயணம் பண்ணுறீங்களே ஏன் நம்ம தமிழ்நாட்டில் பஸ்ஸே இல்லையா ஏன் ஆபத்தை வேணால் விலைக்கு வாங்குறீங்க நீங்கள் ஆ இப்போதான் ஸ்டாலின் ஐயா வந்து இலவசமாக பஸ்ஸு விட்ருக்காரு பெண்களுக்கு ஏன் இந்த பொண்ணுங்களை பஸ்ஸை ஏற்றி விட்டு அங்க பக்கமாக போய் ஏற்றிட்டு போக வேண்டியதானே பைபாஸில் அப்படி போறீங்க ஆ ஏழு எட்டு பேர் ஒட்டுதான் ஒரே வண்டியில் போறீங்களே ஏய்யா இதெல்லாம் பண்ணுறீங்களே பரவாயில்லையா ஆ ஏதாவது ஒன்று ஆயிட்டாக்க அப்பா அம்மா ஆயான்னாலும் ஒன்றும் உயிர் வராது சரியா இந்த மாதிரி ஆபத்தான பயணம்லாம் தயவுசெய்து பண்ணாதீங்க பஸ்ஸில் ஏற்றி விடுங்க பிள்ளைங்க குட்டிங்களை பஸ்ஸில் ஏற்றி விட்டு அவங்க வரட்டும் ஏதா இலவசமாக கொடுக்குறாங்களா என்ன பஸ்ஸு காசையா தெரியுங்க ஸ்டாலின் ஐயா தான் உங்களுக்கு இலவசமாக கூட்டிருக்காருல அந்த மாதிரி இலவசமாக போய் இறங்குங்க ஐயா நீங்கள் நீங்கள் தனியாக போய் அந்தான போய் கூட்டி போங்க என்னையா பஸ் வசதி இல்லாத ஊரையிலயா நம்ம இருக்கிறோம் ஏசாமி அதனால அந்த மாதிரிலாம் போகாதீங்க ஆபத்தை விலைக்கு நீங்களே வாங்கிக்காதீங்க புரியுதுங்களா தயவுசெய்து அந்த மாதிரி பயணம் வேண்டாம் வீலர் போறீங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் இந்த டூ வீலரில் போகிறவங்க செல்ஃபோனில் ஏன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்க உங்களுக்கு குடும்பம் இல்லையா பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இல்லையா அப்பா அம்மா இல்லையா அண்ணன் தம்பிங்களாம் யாரும் இல்லையா ஏன் அப்படி டூ வீலரில் போகும்போது செல் ஃபோனில் பேசிக்கிட்டே போகணுமா அப்படி போய் என்னத்தை நீங்கள் சாதிக்க போகிறீங்க ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தி பேசிட்டு போனால் என்ன தான் போகிறீங்க ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா நான் எவ்வளோ பதிவு தான் போடுறதையா இது வந்து ஒரு பொதுமக்களுக்கு நலன் கருதி தான் நான் அதை போடுறேன் புரியுதுங்களா நான் பாரு தமிழ்நாடு முழுவதும் இந்த பைக்கில் தான் சுற்றுறேன் எத்தனை இடத்துல இந்த ஃபோன் பேசி பேசிகிட்டு போய் எத்தனை பேர் கீழே விழுகுறாங்க எவ்வளோலாம் நான் பார்க்குறேங்க ஐயா அதனால் இந்த செல்ஃபோனில் பேசிகிட்டு போகிறத தவிர்க்கணும் இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு மணி நேரத்தில் போய் சேரணும் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்னே போய் சேருங்க என்ன தப்பு இதில் நீங்கள் வந்து வெளியில் வந்துடுறீங்க அடுத்தது உங்கள் குடும்பத்தில் நம்ம வீட்டுக்காரர் நம்ம அண்ணன் தம்பிங்க கரெக்டாக வீடு வந்து சேரணுன்னு வேண்டுகோள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க நீங்கள் செல்ஃபோனில் பேசிகிட்டு போய் ஏதோ ஒன்று ஆகிடுச்சுன்னாக்க என்ன ஆவறது சொல்லுங்க பார்க்கலாம் அந்த மாதிரி வேண்டாம் நான் எவ்வளவோ சொல்றீங்க ஹெல்மெட் போடுங்க போடுங்கன்னு ஹெல்மெட்டும் போட மாட்டேங்கிறீங்க ஹெல்மெட் போட்டு போங்கய்யா அதையா நம்ம நம்ம உடம்புக்கே எட்டு பீஸ் இந்த தலை தய்யா ஹெல்மெட் போடுங்க ஓம் நமச்சிவாயா